Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ என்ன ஜோதிட கணிப்பு அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன ஜோதிட கணிப்பு அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது மிக முக்கியமான ஒரு கிரக பயிற்சியானது நடந்திருக்கு. அந்த கிரக பயிற்சி நடந்ததுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்காக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். துலாம் ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு இந்த கிரக பயிற்சியால் இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த கிரக பயிற்சி நடக்கிறதுனால உங்களோட ராசிக்காரங்களுக்கு தலையெழுத்து எப்படி மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ துலாம் ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவே ஷேர் பண்ணுவேன். ஸோ என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது என்ன கிரக பயிற்சி நடக்க போகுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. நவக்கிரகங்களில் ஒவ்வொரு கிரகமும் ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு ஒரு முறை தங்களுடைய ராசியை மாற்றிக்கிட்டே இருக்கும். அப்படி மாற்றும் போது அந்த மாற்றமானது கிரக பயிற்சியாக கருதப்படும். அதனால் 12 ராசிக்காரங்களுக்குமே வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமாக சுபக்கிரகமாக கருதப்படக்கூடிய சுக்கிரன் பயிற்சியாக போகிறாரு. அவருடைய இந்த பயிற்சியினால் 12 ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் துலாம் ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். துலாம் ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த சுக்கிர பயிற்சியில் உங்களுக்கு சுக்கிரன் எந்த மாதிரி மாறுறாரு அப்படிங்கிறத முதற்கொண்டு எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த சுக்கிர பயிற்சியில் சுக்கிரன் மாறுறதுனால எல்லா ராசிக்காரங்களுக்கும் நிறைய மாற்றங்கள் உண்டாக போகுது. சில ராசிக்காரங்களுக்கு குழப்பமும் செலவுகளும் அதிகரிக்கும். அதனால் உஷாராக இருக்கணும். ஆக்சுவலி வேத ஜோதிடத்தில் அசுரர்களுடைய குருவாக கருதப்படுபவர் சுக்கிரன். அந்த சுக்கிரன் வந்து அழகு, ஆடம்பரம், காதல், செல்வம், செழிப்பு ஆகியவற்றுக்கு காரணியாக கருதப்படுறாரு. சுக்கிரன் ஒரு ராசியில 26 நாட்கள் வரை இருப்பார். சுக்கிரனுடைய நிலையில மாற்றம் ஏற்படும் போதெல்லாம் அதன் தாக்கம் அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில தெரியும். அந்த வகையில சுக்கிரன் ஜூன் 29ஆம் தேதி மேஷ ராசியிலிருந்து வெளியேறி தனது சொந்த ராசியான ரிஷப ராசிக்குள்ள நுழைந்திருக்கிறாரு. சுக்கிரன் தனது சொந்த ராசிக்கு செல்வது சற்று சிறப்பானது.
ஆயினும் இந்த சுக்கிர பயிற்சியால் உங்கள் ராசிக்காரங்களுக்கு சிலருக்கு மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்கும், சில ராசிக்காரங்களுக்கு பிரச்சனை இருந்ததாக இருக்கும். இந்த சுக்கிர பயிற்சியில் மிகவும் கவனமாகவே இருக்க வேண்டும். குறிப்பாக பண விஷயத்திலையும் தொழில் வாழ்க்கையிலும் வழக்கத்தை விட கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டும். இப்போது சுக்கிரன் ரிஷபராசிக்கு செல்றதுனால உங்களோட ராசிக்காரங்களுக்கு எப்படி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த சுக்கிர பயிற்சியில் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரத்தையும் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை துலாம் ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களோட ராசிக்கு பொதுவாக என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். அதுக்கப்புறம் உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். துலாம் ராசிக்காரங்களுக்கு 8வது வீட்டுக்கு சுக்கிரன் சென்றிருக்கிறாரு. இதனால் உங்கள் ராசிக்காரங்களுக்கு பணியிடத்தில் மோசமான விளைவுகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு நேரிடும். அதே சமயம் உயர் அதிகாரிகளோடு பிரச்சனைகள் சந்திக்கக்கூடும். வேலை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த டைம் சிறப்பாக இருக்காது. வெற்றி பெற மிகவும் கடினமாக உழைக்க வேண்டியது இருக்கு. முக்கியமாக கடன் கொடுப்பதையோ அல்லது வாங்குவதையோ தவிர்க்க வேண்டும். இல்லை என்றால் பணம் சிக்கிக்கொள்ள வாய்ப்பு இருக்கு. குடும்ப வாழ்க்கை இனிமையாக சந்தோஷமாக இருக்க வேண்டுமானால் கண்டிப்பாக குடும்ப உறுப்பினர்களோடு நேரத்தை செலவிட முயற்சிகள் செய்யணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தான் பெருத்த நஷ்டம் ஏற்படும். ஸோ பொதுவாகவே இந்த மாதிரி எச்சரிக்கைகள் உங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ உங்களுக்கு டீப்பாக நட்சத்திரத்துக்கேற்ப என்னங்கிறத சொல்ல போகிறேன். டீப்பாக நட்சத்திரத்துக்கேற்ப என்னங்கிறத துலாம் ராசிக்காரங்க இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ துலாம் ராசிக்காரங்க ஃபஸ்ட்டு சித்திரை 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சினால உங்கள் கீழ் பணியாற்றுபவர்கள் சிறப்பாக பணிபுரிந்து உங்கள் நிலையை உயர செய்வாங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்க பெறுவீங்க. சக பணியாளர்கள் மூலம் நன்மை உண்டாகும். அலுவலகம் மூலம் வாகனம் கிடைக்கலாம். என்றோ செய்த ஒரு வேலைக்கு இப்போது பாராட்டு உங்களுக்கு கிடைக்கலாம். அதே சமயம் நீங்கள் கலைத்துறையில் சேர்ந்தவர்களாக இருந்தீங்கன்னா புதிய ஒப்பந்தங்கள் சற்று தாமதமாக வரும். ஆனால் முயற்சிகள் எடுக்க வேண்டியது இருக்கும். பொருளாதாரம் அப்போதான் உங்களுக்கு எதிர்பார்த்தபடி இருக்கும். இல்லைனா பொருளாதாரத்தில் பெருத்த நஷ்டம் உங்களுக்கு ஏற்படும். அப்புறம் உடன் இருப்பவர்களால் பிரச்சனைகள் வரலாம். அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ உடன் இருப்பவர்களோடு கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாவே பாதி ப்ராப்ளங்கள் உங்களுக்கு சரியாகும். அதுக்கப்புறம் அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு சீரான பலனை எதிர்பார்க்கலாம். சுகஸ்தானத்தை புதன் பார்ப்பதால் மாணவ மாணவிகளுக்கு முயற்சிகளுக்கு தகுந்த பலன் வந்து தேரும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களோட நட்சத்திரத்துக்கு பலன் கிடைக்கும் என்பது இந்த சுக்கிர பயிற்சியில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப சித்திரை 3 4 பாதங்களில் பிறந்தவங்க நடந்துக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுவாதியில் பிறந்த துலாம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த நடக்கக்கூடிய கிரக பயிற்சினால் என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த சுக்கிர பயிற்சி நடக்கிறதுனால உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு திருமண தொடர்பான பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். குடும்பத்தில் உள்ளவர்கள் வருமானம் வந்து கிடைக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே மனவிட்டு பேசி நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் குடும்ப முன்னேற்றம் அடைவதற்கு உதவும். பிள்ளைகளுடைய நலனில் அக்கறையானது காட்டணும். அப்போ தான் அவங்களுக்கும் உங்களுக்கும் நிறைய பாண்டிங் வந்து உருவாகும். நண்பர்கள் உறவினர்கள் அந்யோன்யமாக இருப்பாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அதிகமாக உழைக்க வேண்டியது இருக்குது. சற்று முயற்சி எடுத்தால் பதவி உயர்வு உங்களை தேடி தானாக வந்து சேரும். தொழில் ஸ்தானம் மிக வலுவாக அமைகிறதுனால வியாபாரிகள் நீங்கள் சிறப்பான முன்னேற்றத்தை பெறலாம். லாபம் மெயினாக உங்களுக்கு அதிகரிக்கும். உங்கள் வியாபாரத்தை விரிவாக்கம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் வந்து ஈஸியாக விரிவாக்கமாகும். ஸோ சுவாதியில் பிறந்த உங்களோட ராசிக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு விஷாக 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த சுக்கிர பயிற்சினால் அடுத்தவர் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் சாமர்த்தியமாக காரியங்கள் செய்து வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. புதிய நட்புகள் மூலம் மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்கும். எதையும் துணிச்சலோடு எதிர்கொள்வது உங்களுக்கு அமையும். தடைப்பட்டு வந்த காரியங்களில் தடைகள் நீங்கும். சாமர்த்தியமான பேச்சால் ஆதாயமானது உண்டாகும். அதனால் சாமர்த்தியமாக பேசுவது ரொம்ப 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 முக்கியம். ராசிநாதன் சுக்கிரன் சஞ்சாரம் உங்கள் ராசிக்கு சஷ்டாகத்தில் இருந்தாலும் ஆட்சியாக இருக்கிறார். அதனால் இதுவரை இருந்து வந்த பலவிதமான பிரச்சனைகள்லேருந்து விடுபடுவீங்க. பின்தங்கியில் நிலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு முன்னேற்ற பாதையில் செல்வீங்க. தாயின் உடல் நலத்தில் கவனமாக இருக்கணும். உங்களுடைய உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் உஷ்ணம் மற்றும் தோல் சம்மந்தப்பட்ட உபதைகள் வரலாம். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சிலருக்கெல்லாம் ஊர் விட்டு ஊர் செல்லக்கூடிய நிலை ஏற்படும். நல்ல பணப்பழக்கம் இருக்கும். முயற்சிகள் பேரில் சுபகாரியங்கள் தங்கு தடையின்றி நடைபெறும். குழந்தை பாக்கியம் வந்து கெட்டும். வீட்டிற்கு தேவையான அனைத்து வசதிகளும் கிடைக்கும். உங்களுக்கான புதிய வீடு, மனை ஆகியவற்றை வாங்கும்போது கவனமாக இருக்கணும். ஆக்சுவலி ஒரு முறைக்கு இருமுறை விசாரித்து வாங்குவது நல்லது. ஸோ இந்த மாதிரி தான் உங்களோட நட்சத்திரத்துக்கு பலன் கிடைக்கும் என்பது இந்த சுக்கிர பயிற்சியில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த சுக்கிர பயிற்சியில் துலாம் ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கு பரிகாரமாக இந்த சுக்கிர பயிற்சியில் என்ன பண்ணணும்னா, நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய சுக்கிரனை வலம் வரணும். அதோடு குலதெய்வ வழிபாடு செய்யணும். இதை ரெண்டையும் செய்தீங்கன்னா சுக்கிரனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள்லேருந்து தப்பிக்க முடியும். இதுதாங்க பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக நீங்கள் வந்து செய்திடுங்க.
அவ்வளோதாங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல துலாம் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரங்களும் இதை பார்த்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.